ramanathapuram car van மோதிய விபத்தில் பதிமூன்று வயது சிறுமி மற்றும் ஐடி ஊழியர் உயிரிழந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சோனைமுத்தன். சோனைமுத்தன், வணக்கம். இந்த விபத்து குறித்த விரிவான விவரங்களை பதிவு பண்ணலாம் சோனைமுத்தன்.
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் அருகே இன்று அதிகாலையில அதாவது பக்தர்கள் வந்த வேனும் காரும் வந்து நேருக்கு நேரம் மோதி கொண்ட விபத்துல பதிமூன்று வயது சிறுமி மற்றும் ஐடி ஊழியர் ஒருவர் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் பத்து பேர் படுகாயமடைந்து ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. நேற்று மாலை விருத்தாச்சலம் மற்றும் கடலூர் பகுதியிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக சுற்றுலா வேன்ல வந்து கொண்டிருக்கும் பொழுது கீழக்கரையிலிருந்து சென்ற காரும் ஒன்றோடு ஒன்று முன்ற அதாவது முந்த முயன்றதாக தெரிகிறது. இந்த நிலையில ராமநாதத்தை அடுத்த நதிப்பாலம் பகுதியில திடீரென கட்டுப்பாட்டை இழந்து இரண்டு காரும் மற்றும் வேனும் வந்து மோதிக்கொண்ட விபத்துல கடலூர் மாவட்டம் கூடலூர் பகுதியைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமி மகாலட்சுமி மற்றும் காரில் வந்த கீழக்கரை பகுதியைச் சேர்ந்த ஐடி ஊழியரான வெங்கடேஷ் ஆகியோர் சம்பவ இடத்திலே இடிபாடுகளுக்கு சிக்கி உடல் நசுங்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் இந்த விபத்துல பத்துக்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயமடைந்து தற்போது ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வர்றாங்க. அவர்களுக்கு இங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உயிரிழந்த உடல்களை பார்த்து அவரது உறவினர்கள் கதறி அழுத காட்சி சோகத்தையும் ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது. இந்த விபத்து தொடர்பாக கேணிக்கரை பகுதியில வந்து கேணிக்கரை போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வராங்க. குறிப்பாக அந்த விபத்தில் சிக்கியிருந்த வெங்கடேஷ் என்பவர் வந்து ஐடியில பணிபுரிந்து வருவதாகவும் அவருக்கு வருகிற அடுத்த மாதம் வந்து திருமணம் நடைபெற உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.